என்ன கண்டுபிடிக்க போகிறா? எங்கே போக போகிறா?
இன்னும் ரெண்டு புதையல் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்.
பின்னாடி அந்த குழுவும் செல்வோம்.
யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
ரொம்ப கஷ்டமாக இருக்காதோ கண்டுபிடிக்க? இது என்னது? கீழடி. கீழடி கிடச்சிருக்கு அவளுக்கு. கீழடியில் உள்ள தொல்லியல் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்லியல் பொருட்கள். கீழடியில் என்னெல்லாம் இருந்தது கிடச்சிது? வளையல்கள், அந்த காலத்தில் பயன்படுத்திய வளையல்கள். அடுத்தது தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள். அந்த எழுத்துக்கள், பழைய தமிழ் எழுத்துக்கள்லாம் அந்த பானையில் பொறிக்கப்பட்டிருந்தது. அடுத்து தங்க ஆபரணங்கள். அடுத்தது தந்தத்தால் செய்யப்பட்ட பகடைகள். இது இரும்பு பொருட்கள், அந்த காலத்து இரும்பு பொருட்கள் பார்த்திங்களா. அடுத்து கண்ணாடியிலான மணிகள். இவ்வளவும் கீழடியில் கிடச்சிது. Very good.
இன்னும் என்னோட இதாக இருக்கு.